Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நளினி அம்மா கிட்ட சந்தர்ப்பம் வந்து கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பூஜை பண்ணலான்னு அந்த ஃபைல் கட்டை சாமி முன்னாடி வந்து வைக்கிறாங்க. முருகா, நான் செய்யறது சரியா தவறா அப்படின்னு எனக்கு எதுவும் புரியல. இது கிடைச்சிருக்கிற கடைசி சந்தர்ப்பம். இவங்கெல்லாம் என்ன வேணான்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் எடுத்திருக்கிற முடிவு சரியா தப்பா நீங்களே சொல்லுங்கங்கிற மாதிரி பேசும்போது ஆ முருகன் வந்து சொல்லிடுவாங்க, நீ பள்ளிக்கூடத்துக்கு கூட சரியாக போனதில்லடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எப்படா வந்து வாதாடுவ? உன்னை நம்பி என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படா வந்து ஒப்படைக்க முடியும்? நீ எடக்கு முடக்கா வந்து பேசிட்டேனா அப்புறம் என்னடத்துக்குடா ஆகுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகத்தை பற்றி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பா முருகா நீ சொல்லுப்பா, நான் எடுத்த முடிவு சரியா தப்பான்னு. உடனே வந்து பூ வந்து பொத்துன்னு விழுவுது. உடனே சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என் அப்பா முருகன் எனக்கு துணையாக நிற்கிறாப்புல, எனக்கு யாரை பற்றியும் கவலையே இல்லை. என்னப்பா சொன்ன? நீ சொன்ன மாதிரியே நல்லா படித்தவரா, நல்லா செலவு பண்ணி நம்ம அவரை பேச சொன்னோம். அவரும் பேசினாப்புல ஆரம்பத்தில். அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, கடைசி நேரத்தில் பின் வாங்கிட்டாப்புல. அவங்கள நீ நம்புவ, ஆனால் என்ன நம்ப மாட்டேன். அதுதான்ப்பா உன்னோட செயலும் எண்ணமும். நான் தப்பு பண்ணிட்டா நீ வருத்தப்படுற, ஆனால் மற்றவங்க பின் வாங்கினாங்களே அதை பற்றி உனக்கு யோசனை இல்லை. என் கடமையை நான் நல்லா செஞ்சாச்சு, அப்புறம் விதி விட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீ கையை விரிச்சிருவ. ரத்னாவோட வாழ்க்கையை காப்பாற்ற என்னை விட அந்த இடத்துல வேற யாரை வந்து ஒப்படைப்ப நம்பிக்கையா? எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் நான் பின் வாங்கிடுவேனா என்ன? என் முன்னாடி பணத்தை காட்டி ஜெயிக்க முடியுமா? இல்லை பயமுறுத்தினாதான் நான் பின் வாங்கிடுவேனா அப்படின்னு சொல்லும்போது, சண்டைக்கு ஓகேடா, அங்கே புத்திசாலித்தனமாக பேசணும்டா, உனக்கு எதிராக நிற்கிறது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, யார் நின்னா என்னப்பா, உண்மையும் சத்தியமும் நேர்மையும் என்கிட்ட நல்லாவே இருக்குது. டேய் இதெல்லாம் நம்பி விசில் அடிக்கலாம், கை தட்டலாம், ஆனால் அங்கெல்லாம் செல்லுபடி ஆகாதுடா. இவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறானே. சூடாமணி, நீ போன இடத்துக்கு நானே வந்திருக்கலாம் போல இருக்கு. உன் பையன் எதுவுமே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே, என் பொண்ணோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் இருக்கேன்ப்பா, என்ன நம்பு, நான் பார்த்துக்கிறேன். இந்த எண்ணம் எல்லாம் தப்புன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். நான் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் காட்டுறேன். சினிமா வசனமாக பேசுகிறானே, நிரூபித்து காட்டுறேங்கிறான். டேய் தோற்று போயிட்டேன்னா பின்வாங்க முடியாதுடா, டேய் புரிஞ்சிக்கடா, ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒத்துக்க முடியாது, நான் தான் வாதாடுறேன்னு சொல்லி சொல்லியாச்சு. அறிவழகனும் வந்து சம்மதம் சொல்லிட்டா. உன்னை நம்பி அந்த வாத்தியாரும் சம்மதம் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரில. மாமா சண்முகத்தை நம்புவோம், அவன் பெரிய புத்திசாலி மாமா. நீயும் நம்புறியாமா? பேசாமல் உனக்கு பதிலாக பரணி வந்து வாதாடுறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் பேசாமல் நின்றுருப்பேன்டா, அவளுக்கு தெரியாத ஒரு விஷயமே கிடையாதுன்னு புத்திசாலித்தனமாக அவள் பேசிடுவான்னு. நீ என்ன தடா பேசுவ? கேட்டா கோவப்படுவ, அதை தவிர உனக்கு என்னடா தெரியும்? அப்பா இனிமேட்டு பார்ப்பப்பா. டேய் இருபத்தாறு இருபத்தேழு வருஷமாக நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திருப்பியும் வேற உன்னை முதலேருந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் ரொம்பவே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
உடனே சண்முகம் வந்து கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதே மாதிரி அங்கே கேள்வி கேட்க போகிறான் ரத்னா, பார்த்துக்கிட்டு இதே மாதிரி கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போக போகிறான். இதுதான் நடக்க போகுது. ஆமாம், ஏதாவது சாப்பிட்டு தூங்குங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சண்முகம் அங்கே பேச போகிறான்னு நினச்சாலே எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். ரத்னாவையும் ஏன் இது மாதிரிலாம் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது மரத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். அம்மா அப்பா என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறப்ப ரத்னாவுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா அண்ணன் அங்கே தப்பாக வந்து பேசிடுச்சுன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுறது, எனக்கும் சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு நம்ம ரத்னாவும் கோச்சிட்டு போகிறாங்க. என்னது யாருமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களே? மாமா எனக்கு நம்பிக்கை இருக்குது, சண்முகம்லாம் அப்படியெல்லாம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டான். மாப்பிள்ளை எனக்கு சொல்கிறது புரியுது மாப்பிள்ளை, வெளியால் வச்சு பேசுனா அவங்க பின் வாங்கிட்டா கஷ்டம். ஆனால் அதுக்குன்னு இவனும் அங்கே பேசுகிறதும் வெளியாள் பேசுகிறதும் ஒன்று தானே, இவனுக்கு விவரமும் தெரியாது ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி வைகுண்டம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அம்மா நீயே சொல்லுமான்னு சொல்லி மரத்துக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். நான் என் தங்கச்சிக்காக உண்மையாக இருக்க மாட்டேனா, நான் பேசுனா ஜெயிக்க முடியாதா, யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது மேலேருந்து சின்னதாக ஒரு குச்சி மாதிரி விழுவுது. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நீ என் கூட இருக்கேன்னு சொல்கிறியாம்மா? ஆமாப்பான்னு சொல்லி காற்றுல வந்து மரம் ஆடணுன்னு சந்தோஷமாக இருக்குமா, நீ என் பக்கம் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு, இது போதாதா என் வாழ்க்கைக்கு, இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, ரத்னா கூட நம்ப மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து வராங்க நம்ம பரணி முத்துப்பாண்டி வராங்க. வீட்டில் இருக்கிற யாரை பற்றி நீ யோசிக்காத, உன்னால் முடியும் நீ நம்புறல்ல, அதை மட்டும் யோசிச்சுப்பாரு. நான் உனக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் வந்து உதவி பண்ணுறேங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும். சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவர் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காரு. ஒரு பக்கம் வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவனை நம்ம எதை கொண்டு விலைக்கு வாங்க முடியாது, இனிமேட்டு நம்ம இது மாதிரி ஏதாவது ஒரு வழக்கறிஞரை வச்சு அவன் மூவ் பண்ணாலும் அடுத்த இடத்துல நம்ம ஏதாவது வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம், அவன்கிட்ட என்ன பண்ணுறது? அம்மா அவன் என்ன பேச்சு பேசினான் பார்த்தியாமா, ஆனால் இந்த நக்கல் பேச்சுக்கெல்லாம் நம்ம திருப்பி கொடுத்தே ஆகணும், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்போம். அம்மா அதெல்லாம் சரி வராதுமா, அவன் வீரமானவன் வேற விவேகமானவன், அதுதான் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி வராங்க. தம்பி சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அவன் ரொம்பவே கெட்டிக்காரன், உங்களுக்கு கோபமாக இருக்கிற சண்முகத்தை தான் தெரியும், புத்திசாலித்தனமாக வந்து செயல்பட்டானா அவன் பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என் பக்கம் யார் இருக்காங்க தெரியுமா? சிவனாண்டி. அவருக்கு எத்தனையோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், ஆனால் சண்முகத்துக்கு முன்னாடி நிற்க கூட முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. சொல்கிறேன் மேடம், நீங்கள் சண்முகத்தை கண்டிப்பாக வர விடக்கூடாது. அங்கே பயந்து போய் வராமல் விட்டுட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது குட்டிகளாட்டம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை வளர்த்துக்கங்க. இல்லை அவன் வந்துட்டு பார்க்கட்டும், அவன் என்ன பேசுகிறான்னு சொல்லி வெளியில் நின்று கேட்கலாம், அவன் தோற்று போயிடுவான்னு நினச்சா நம்மளை விட ஏமாளி வேறு யாரும் இல்லை. அம்மா அங்கிள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு, நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோம். அவன் வந்துட்டானா அடுத்தது என்னன்னு பார்த்துக்கலாம். அவன் மாட்டுக்கு வந்து எடுத்தோடம் பேசி தூள் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. வேறு எந்த விஷயத்தில் ஏதாவதுனா கூட நான் வந்து அவன் பக்கம் நிற்க மாட்டேன். இந்த வாட்டி நானே சொல்கிறேன்ல மேடம், என்னை விட அவங்களுக்கு சண்முகத்தை பற்றி தெரியும். ஆமாம், நீங்களாம் சொன்னீங்க ஆரம்பத்துலேருந்து, நான் தான் நம்பலை. ஆனால் சண்முகம் உண்மையிலேயே வந்து கெட்டிக்காரன் தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீயாவது ஒத்துக்கிட்டியே, ஒத்துக்கிட்டா தாண்டா அவனை நம்ம ஜெயிக்க முடியும். சார் சொன்ன மாதிரி நம்ம சண்முகத்தை வர விடாமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வைஜெயந்தி. சரிம்மா, அதுக்கான வேலையெல்லாம் வந்து பாருங்கள். இருப்பினும் சண்முகத்தை ஆளுங்களை வச்சு மட்டும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லும்போது, புரியுது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு மேடம், புரிஞ்சிருச்சுல்ல, இதுதான் வழி அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது, நான் என்ன செய்யணும்னு சத்தியமாக தெரியலையே அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறப்ப வைகுண்டம் செமையாக வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிக்கிட்ட கேளு, நல்ல நல்ல பாயிண்ட்டாக வந்து சொல்லும், நீ அப்படியே வந்து சூப்பராக வந்து வாதாடி. அட ஏன்டா போக்கத்தவனே, ஏதாவது வந்து யோசிடா, பரணிக்கிட்ட வந்து ஐடியா வந்து கேளு, எனக்கு என்ன பண்ணுன்னே தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரத்னா கேட்டுக்கம்மா தெரிஞ்சுக்க, இன்னமும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மணிவண்ணனே தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்னத்தை செய்வான்னு தெரியலையே, டேய் பாவண்டா ரத்னா, ஏன்டா அவ வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாமா சும்மானு இருங்க, ரத்னாவை சமாதானம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லாதீங்க, சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ இப்படி தான் தெரியும். இவன் ஜெயிச்சானா மொத பாராட்டு என்னோட தான், ஆனால் ஜெயிக்கணும் சண்முகம், எல்லாரும் உன்னை நம்பி தாண்டா இருக்காங்க, ஜெயிச்சிட்றா, அதாண்டா ரொம்ப முக்கியம்டா, கண்டிப்பாக ஜெயிச்சிருவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.